Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான் ப்ரிவியூ பார்த்துருவோமா? India versus Australia Boxing Day test match இருக்குது வியாழக்கிழமையிலேருந்து. ஆல்ரெடி சீரீஸ் 1-1 உங்களுக்கு தெரியும். பர்த்தில் இந்தியா ஜெயிச்சது, அடிலைட்டில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சு, பிரிஸ்பனில் வாஷ் அவுட் ரெயின் ட்ரா ஆயிடுச்சு. 190 ஓவர் தான் போட முடிஞ்சது. நிறைய பேர் கேட்டிங்க, என்ன சார் இது பாக்ஸிங் டேன்னு எதுக்கு இதை கேட்குறாங்கன்னு. இதுக்கு பின்னாடி ஒரு ரிச் ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அது என்னன்னா, those days கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் எம்ப்ளாயர்ஸ் வந்து எம்ப்ளாயர்ஸும் கம்பெனி ஓனர் ஆகட்டும் பணக்காரங்களாம் வந்து நிறைய கிஃப்ட்டை வந்து பாக்ஸில் போட்டு போட்டு ஏழைங்களுக்கும் அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற சர்வெண்ட் ஆகட்டும், எம்ப்ளாயி, எந்தெந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயிங்களும் பெரிய பெரிய கிஃப்ட்டாக பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்களாம். அது எது கொடுப்பாங்கன்னா, to show gratitude and spread goodwill. நல்லெண்ணத்தை நான் எல்லா இடத்துலையும் பரப்பணுன்றதுக்காக. பணக்காரங்க ஏழைக்குள்ளே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் கிடையாது, நம்ம தான் பார்த்துக்கணும் ஏழை இருக்கிறவங்கன்றதுக்காக ஆரம்பித்த ட்ரெடிஷன் அது. பாக்ஸில் போட்டு கிறிஸ்மஸுக்கு மறுநாள் கொடுப்பாங்க, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன். அப்படி வந்து தான் அந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்சுங்கிறது. அந்த இது பப்ளிக் ஹாலிடே ஆக்சுவலாக. அந்த பப்ளிக் ஹாலிடே வந்து உங்களுக்கு வந்து Australia, England, South Africa, New Zealand 4 ஊர்லேயுமே அதை கொண்டாடுவாங்க பாக்ஸிங் டே. இது ட்ரெடிஷனாக ஆஸ்திரேலியா வந்து 1950லேருந்து ஆரம்பிச்சது. இங்கிலாந்து வரும் ஆஸ்திரேலியாவுக்கு ஆஷஸ் விளையாட. மோஸ்ட்லி அப்போல்லாம் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா தான் விளையாடிட்டு இருப்பாங்க மெல்பர்னில். கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் விளையாடுறதுனால அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு மெல்பர்னு. அண்ட் பாக்ஸிங் டே ட்ரெடிஷனாகவே ஆகிட்டாங்க பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்னு. அண்ட் ஓவர் the years என்ன ஆச்சுன்னா, இங்கிலாந்துக்கு அப்புறம் வேறு இங்கிலாந்துலாம் ஆஷஸ்லாம் மிடில் ஆஃப் the season நடக்குது. மற்றபடி வெளியே இந்தியா போயிருக்கு, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, சவுத் ஆஃப்ரிக்கா, வெஸ்ட் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மெல்பர்னில் ஃபர்ஸ்ட் டே, அதாவது பாக்ஸிங் டே அன்றைக்கி பாருங்கள், மினிமம் 10,000 பேர் இருப்பாங்க மினிமம். அது வந்து to make memorable cricket globally கொண்டு போகிறோன்ற அடையாளத்துக்காக. அதனால தான் அந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்னு வந்தது. ஸோ அது 1950லேருந்து ரொம்ப கிரிக்கெட்டுக்குள்ளே வந்து அது ஃபேமஸ் ஆச்சு. ரைட், இப்போ ப்ரிவியூக்குள்ளே வந்துடும். இந்தியா என்ன பண்ண போகிறாங்க அதை சொல்லு. இந்தியா வந்து 2018 அண்ட் 2020 கடந்த ரெண்டு சீரீஸ் ரெண்டு மேட்சுமே மெல்பர்னில் ஜெயிச்சிட்டாங்க அவங்க. அட் மெல்பர்ன் பை 8 விக்கெட்ஸில் ஜெயிச்சாங்க போன 2020 4 வருஷம் முன்னாடி. ரஹானே தான் அதில் கேப்டன் அப்போ, அவர் வெளில டீமில். அண்ட் இந்த மேட்ச் மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, யார் ஜெயிக்கிறாங்களோ இந்தியாவோ ஆஸ்திரேலியா, மொமெண்டம் ரொம்ப நல்லா இருக்கும் சிட்னி டெஸ்ட் மேட்ச்சுக்கு. சிட்னி வந்து அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் வீக் நடக்க போகுது. அண்ட் டர்னிங் பிச் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வருவோம். அது மட்டும் இல்லை, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஜூனில் நடக்கும் போது மோஸ்ட் ப்ராப்ளி ஆஸ்திரேலியா குவாலிஃபை ஆகிட்டு இந்தியா தான் குவாலிஃபை ஆகும், அப்படி தான் இருக்குது சினாரியோ. ஸோ இந்த ரெண்டு பேருமே இல்லை யாராவது ஒருத்தரானு போனாலும் அவங்களுக்கு இந்த மொமெண்டம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் they'll go all out. And Australia இது வரைக்கும் மெல்பர்னில் 5 மேட்ச் ஜெயிச்சிருக்கு இந்தியாவுக்கு எதிராக, ட்ரா பண்ணியிருக்கு 2 இந்தியாவுக்கு எதிராக மட்டும் சொல்கிறேன். 2020லையும் 2018லேருந்து தான் தோத்தது அவங்க. ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா நேதன் லைன் தான் இந்தியாவுக்கு எதிராக 124 விக்கெட் எடுத்திருக்காரு போலர் ஆஃப் ஸ்பின்னர். அப்புறம் அஸ்வின் நமக்கு எடுத்திருக்காரு 115, அவர் தான் ரிட்டையர் ஆயிட்டார் இப்போ. கும்ப்ளே ஒரு 111 விக்கெட் எடுத்தார், ஹர்பஜன் ஒரு 95, ஜடேஜா ஒரு 89 against each other. India vs Australia test match நான் சொல்கிறேன். பேட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான் ஜாஸ்தி இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நிறைய மேட்சஸ் விளையாடிருக்காரு. 3630 ரன்ஸ் அவர். அப்புறம் ரிக்கி பாண்டிங் 2555, அப்புறம் விவிஎஸ் லக்ஷ்மன் 2434, விராட் கோலி ஒரு 2168, அப்புறம் ஸ்டீவ் ஸ்மித் 2166. இவங்களாம் தான் ஹையஸ்ட்டாக பண்ணது. Virat Kohli form is a concern தான். ரோஹித் சர்மா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்க கேட்கும் போது சொன்னார், அது பார்க்காதவங்க அது பார்த்துருங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் டிரான்ஸ்லேஷன் போட்டிருக்காரு, அதில் சொன்னார் விராட் கோலி ஃபார்மை பற்றி.
விராட் கோலி வந்து 8 வாட்டி சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகிட்டாருங்க இந்த வருஷத்தில். ஆமாம், இன்னும் இந்த வருஷம் முடியல. இது வரைக்கும் 8 இன்னிங்ஸில் சிங்கிள் டிஜிட். மோஸ்ட்லி ஃபிஃப்த் ஸ்டம்பில் out side off stump ball போனாலே அவர் கவர் ட்ரை பண்ணுறேன்னு லைட் மூவ்மெண்ட் இருந்தாலே ஒன்று இன்ஸ்விங் ஆனாலும் அவுட் ஆயிரும், அவுட் ஸ்விங் ஆனாலும் அவுட் ஆயிரும். ஏதோ காட் பேன் ஆர் ஃபர்ஸ்ட் ஸ்லிப்னு. அதை Virat Kohli has to leave that ball. டிராவிட்லாம் king, ஏன்னா leaving ball is an art. அது விராட் கோலிக்கும் தெரியும், தெரியாமல் இல்லை. பட் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த மைண்ட் கேம் ரொம்ப விளையாடுவாங்க. ஆல்ரெடி விராட் கோலி ஏர்போர்ட்ல இறங்கணும்னு ரிப்போர்ட்டர் எப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு அவருக்கு முதலேருந்தே சொல்லியிருக்காரு. எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ என்ன வேணா என்ன வேணா ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஃபேமிலிலாம் எடுக்கக்கூடாதுன்னு. இப்போ ஏதோ ஒரு ரிப்போர்ட்டர் எடுத்து அது வேறு கோகோன்னு கிடந்து அவர் ப்ரெஷரில் போட்டாங்க. அந்த ப்ரெஷரில் அவர் அசர மாட்டார். இந்த மாதிரி மைண்ட் கேம் ரொம்ப விளையாடுவாங்க அவங்க. மேட்ச் விளையாடுறப்ப ஸ்ட்ரெச்சிக்கு முன்னாடி இப்படி உங்களை இது பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஜடேஜா 2 நாள் முன்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட போய் என்ன இங்கிலீஷ்லாம் பதில் சொல்ல மாட்டேன், ஹிந்தியில தான் சொல்லுவேன்னு வாம்பிழுத்துருக்காங்க அது ரிப்போர்ட்டர். அது வேற கோகோன்னு கிடக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, ப்ராக்டிஸ் பிச் வந்து சரியான பிச்சு கொடுக்கல. அது ரோஹித் சர்மாவே சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ஷிஃபல் ஷீல்டு எப்படிங்க ரஞ்சி ட்ராஃபி அது மாதிரி அங்கே ஷிஃபல் ஷீல்டுக்காக உள்ள பிச்சஸ் தான் கொடுத்தாங்க. ஆக்சுவல் பிச்சில் நாங்கள் இனிமேல் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆக்சுவல் பிச்சுன்னா மெல்பர்ன் கிரவுண்டு உள்ளே எப்படி இருக்கும் எம்சிஜி, அதுக்கு ஈக்குவலான ஒரு பிச் இருக்கும், நெட்ஸ் இருக்கும், 5-6 நெட்ஸு. அதில் வந்து ஒரு நாள் தான் கிடைக்கும் எங்களுக்கு, அப்போ தான் தெரியும் எப்படி அந்த மூவ்மெண்ட்லாம் இருக்குன்னு வந்து அவர் சொன்னார். அதை சொன்னார். ஸோ அது வேறு சரியான ப்ராக்டிஸ் பிச்சு கொடுக்கல, ஜடேஜா இப்படி சொல்லிட்டாங்க, விராட் கோலி இப்படி சொல்லிட்டாங்கன்னு கோகோன்னு இருக்கு. அது மைண்ட் கேமு. அண்ட் பிச்சில் பார்த்தீங்கன்னா கிரே சாயிலா இல்லை பிளாக் சாயிலா ப்ரௌன் சாயிலா தெரியல என்ன யூஸ் பண்ண போகிறாங்கன்னு. மாய்ஸ்சர் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் 40 டிகிரி வெயில் எதிர்பார்க்குறாங்க பாக்ஸிங் டே அன்றைக்கே. பட் மறுநாளே 20 டிகிரி கூட போய்டும். அந்த ஊர் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா அப்படி தான் திடீர்னு டமால்னு மாறிடும். அந்த ஹீட்டு வேவ் ஒன்றுமே சொல்ல முடியாது கரெக்டாக எப்படி இருக்குன்ட்டுன்னு. அண்ட் பும்ரா, சிராஜ், ஆகாஷ் தீப், ஜடேஜா இவங்க தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜடேஜாவா வாஷிங்டன் சுந்தரா இல்லை ரெண்டு பேரையும் விளையாடுவாங்களா, இல்லை புதுசாக இப்போ ஒரு பையன் வந்திருக்கார் இல்லையா தன்ஷ் கோட்டியான், அவர் விளையாடுவா தெரியல. அது பிச்சை பார்த்து டிசைட் பண்ணுவோம். ரெண்டு ஸ்பின்னர் என்னன்னு வர சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியா வந்து அந்த மெக்ஸ்வினின்னு ஒருத்தர் ஓப்பன் பண்ணார். டேவிட் வார்னர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் உஸ்மான் காஜா கூட ஓப்பன் பண்ண ஆள் இல்லைன்னு தேடி தேடி ஒருத்தர் கூட்டின்னு வந்தாங்க மெக்ஸ்வினின்னு. அவர் 3 டெஸ்ட்லேயும் பர்ஃபார்ம் பண்ணலன்னு அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க. அவர் ட்ராப் பண்ணோன்னா பிக் பேஷில் போய் ஸ்கோர் பண்ணிட்டார் ஹையஸ்ட். உடனே எல்லாரும் பற்றியா ட்ராப் பண்ணிங்க பாரு எப்படி ஸ்கோர் பண்ணுறாருன்னு. Oh brothers, test match is different, Big Bash is different, red ball is different. 4 slip கள்ளி பாயிண்ட் வச்சுட்டு ரன் அப்பில் வந்து ஒரு ஒரு 20 ஓவர் போடலாம் பும்ராலாம். அவங்களுக்கு எதிராக விளையாடுறது எப்படி 4 ஓவரில் எஜ் ஆகி போய் ஏகப்பட்ட இன்னும் ரெஸ்ட்ரிக்ஷன், லெக் சைடில் பால் போடக்கூடாது, பவுன்சர் போடக்கூடாது, ஷார்ட் பிச் போடக்கூடாதுன்னா எல்லாத்தையும் ஸ்கோர் பண்ணுவாங்க. எனிவே அவங்களுக்கு இப்படி தான் இருக்கும் பேட்டிங் ஆர்டர். பேர் வந்து சாம் கேன்ஸ்டாஸ், ப்ரொனன்சியேஷன் மேபி முன் பண்ண இருக்கலாம். அவர் 19 வயசு ஆகுது. Is a very good player. ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு டொமஸ்டிக்லேயே ஆகட்டும். அவர் தான் ஓப்பன் பண்ண போகிறாரு. And along with Usman Khawaja debut பார்ப்போம். போலிங் வேறு பண்ணுவார் பார்ட் டைமு. அஃப்கோர்ஸ் அவங்க பேட்டிங் வந்து Khawaja, Steve Smith, Labuschagne and Travis Head வேறு இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு, விளையாடுவாரா இல்லையான்னு தெரியலையா, அது ஒரு டவுட்ஃபுல் இருக்குது. அவர் மட்டும் தான் டமால் டிமில் அடிச்சிட்டு இருக்காரு நம்மள.
ஆமாம், போன மேட்ச்லேயே அவர் தான் அடிச்சார் 100. ஸோ அதை பார்க்கணும் அவங்க யாரை விளையாட போகிறாங்கன்னு. போலிங் இந்த காம்பினேஷன் தான் இருக்கும். Pat Cummins, Mitchell Starc and Nathan Lyon ஒரு ஸ்பின்னரு. திருப்பி ஹேசல்வுட்டுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அது ஆர்சிபி வேறு கவலை பண்ணோம் அவங்களுக்கு விளையாடுறவங்க. ஸோ அவர் இல்லை, அவருக்கு பதில் ஜேல் ரிச்சர்ட்சன்லாம் கூப்பிட்ருக்காங்க. யார் விளையாட போகிறாங்கன்னு தெரியல. ஜேல் ரிச்சர்ட்சனா வேறு யாரான்னு, யாராக இருந்தாலும் நல்ல குவாலிட்டி போலர்ஸ். ரோஹித் சர்மா நம்பர் 6ல் தான் வருவார்னு நினைக்கிறேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது அப்படி தான் இருந்தது. It will be Yashasvi Jaiswal, KL ராகுல். கேஎல் ராகுல் நல்லா ஃப்ரண்ட் ஃபுட்டில் நல்லா ஃபார்வர்ட் டிஃபென்ஸ் ஆகட்டும், பேக்வர்ட் டிஃபென்ஸ் ஆகட்டும், கரெக்டாக செட்டாக விளையாடிட்டு இருக்காரு நியூ பாலை. அண்ட் அதனால் மாற்ற மாட்டாங்க. ஜஸ்வால், கேஎல் ராகுல், கில்லு, விராட் கோலி, ரிஷப் பந்த் அண்ட் then Rohit Sharma. அப்புறமா தான் ஜடேஜாவா யார் என்னதெல்லாம் அது பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ரெண்டு மைல் ஸ்டோன் சொல்கிற பீப்புள் are nearing. Bumrah 194 test wicket இருக்கு, 6 டெஸ்ட் விக்கெட் எடுத்துனா 200 ஆகிடும். He will be the 12th bowler to touch 200 test wickets. And Bishan Singh Bedi, Kapil Dev, Harbhajan, Anil Kumble, Ashwin இவங்கெல்லாம் 200 தாண்டி எப்போ போயிட்டாங்க சொல்கிறேன். ஸோ அது ஒரு மைல் ஸ்டோன் அவருக்கு வெயிட்டிங். இதில் இல்லைனாலும் சிட்டியில் சேர்த்து எடுத்து வர இதில் எடுத்தால் நல்லது 6 விக்கெட்டு. அப்புறம் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு 191 ரன் வேணும் 10,000 ரன் அடிக்க. 10,000 ரன் டெஸ்ட் மேட்செல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க ஸ்கோர் பண்ணுறது. டெஸ்ட் மேட்செல்லாம் எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அவரோட டெக்னிக் பார்த்துருக்கீங்களா? ஃபிஃப்த் ஸ்டம்பில் நின்றுட்டு ஃப்ளிக் பண்ணுவார் அவர் டெஸ்ட் மேட்ச்லேயே. அதில் 10,000 ரன் எடுக்கிறான்னா 4th Australian to do it. ஏற்கனவே ஆலன் பார்டர், ரிக்கி பாண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது 4,000 10,000 ரன் அடிச்சது. இப்போ இந்த சாம் கன்ஸ்டாஸ் இருக்கார்ல, அந்த 19 வயசு பையன் ஓப்பனர், அவரை ஏன் எடுத்தாங்கன்னா இந்தியா ஏ இப்போ போச்சாங்க. அங்கே வந்து இந்தியா ஏக்கு எதிராக 73 not out. அதுக்கப்புறம் அந்த pink ball warm up game விளையாண்டாங்க India with prime minister 11 ஒரு டீம் கூட. அதில் இருந்தார். அதில் 107 அடிச்சார் இந்தியாவுக்கு எதிரியே. அதனால தான் இவர் எடுத்து வச்சிருக்காங்க, நீ வா நீ இப்போ அப்படின்னு. பாப்போம் அந்த பையன் யங் ப்ராஸ்பெக்ட் அண்ட் ஷிஃபர்ட் ஷீல்ட்லாம் ரொம்ப லாங் இன்னிங்ஸ்லாம் ரொம்ப நிறைய விளையாடி இருக்காராம். பார்ப்போம் பும்ரா எப்படி ஒரு ஃபேஸ் பண்ண போறாருன்னு. It will be interesting mouth watering game test match. யார் ஜெயிப்பா, யார் ஸ்கோர் பண்ணா. விராட் கோலி இப்போ நல்லா கோவமாக வேறு வராரு இப்போ. அது வேற, இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர்லாம் நீங்கள் வெறுப்பேற்றுறீங்கன்னு வச்சுங்களேன், பேக் ஃபயர் தான் ஆகும். சச்சின் டெண்டுல்கர்லாம் ரொம்பவே வச்சுக்க மாட்டாங்க அப்போல்லாம். அது வசீம் அக்ரமா இருந்தானே, பிரெட்லியாக இருந்தானே. இப்போ இவர் அம்பரோஸ், வால்ஷ் நான் பார்த்துருக்கேன் அவங்க ஷார்ஜா துபாய் விளையாடும்போது. இவங்க பெரிய பிளேயர்கிட்ட நீங்கள் பண்ணீங்கன்னா அவங்க பேட்டிங்கில் காமிச்சிருவாங்க உங்களுக்கு 145, 165 அப்படின்னு. 2014 இதே மெல்பர்னில் ஃபண்டாஸ்டிக் 101 அடிச்சார் Virat Kohli. Still remember that. Virat Kohli is class. பார்ப்போம் அண்ட் என்ன நடக்குதுன்னு அப்டேட் பண்ண உங்க சொல்லுங்கள். புரி பார்த்தா நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.